எனது அன்பு நேயர்களே வணக்கம். உலகெங்கும் வாழும் பாபு சயின்டிபிக் அஸ்ட்ராலஜி சேனலின் ரிஷபராசி அன்பர்களே, உங்களை இந்த பதிவிற்கு அன்போடு வரவேற்கின்றேன். இந்த பதிவிலே இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆகஸ்ட் நான்கு முதல் பத்து வரை தமிழில் கலியுகம் விஸ்வாவசு வருடம் ஆடி பத்தொன்பது முதல் இருபத்தி ஐந்து வரை இந்த நாட்களுக்கான ராசி பலன்களை முதல் எட்டு நிமிடத்திலும், அதைத் தொடர்ந்து ஒவ்வொரு நாளும் திதி நட்சத்திரம் தரக்கூடிய சிறப்புகளை பற்றியும் இந்த பதிவிலே காண்போம். எனது அன்பு நேயர்களே, நினைத்தது நடக்கும் மகிழ்ச்சி. அது மட்டுமல்லாமல் சனி செவ்வாய் இணைவு என்பது ஒரு சூப்பர் பலனை உங்களுக்கு தர காத்திருக்கிறது என்று இந்த பதிவு. அது மட்டுமல்லாமல் யோகங்கள் என்றால் நிபுண யோகம் என்பது நிச்சயமாக அற்புதமான நிலையிலே உங்களுக்கு முயற்சி ஸ்தானத்திலே அமைகிறது, மூன்றாம் இடத்திலே. ஆகையினாலே தகவல் தொடர்பு சார்ந்த விஷயங்களிலே பேச்சிலே இனிமை, முயற்சிகளிலே இனிமை, டெக்னாலஜி இப்போதெல்லாம் ஏஐ ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் செயற்கை நுண்ணறிவு பயன்படுத்தி பல விஷயங்களை சாதிக்கக்கூடிய அமைப்பு, இவற்றிலெல்லாம் ஈடுபாடோடு இருக்கிறீர்கள் என்றால் ஒரு வெற்றியை தரக்கூடிய அமைப்பு நிச்சயம் இது அற்புதங்களை தரக்கூடிய நிலையிலே இருக்கும். அது மட்டுமல்லாமல் சந்திரன் உங்களுடைய ராசிக்கு ஏழாம் நிலை எட்டு ஒன்பது பத்து ஆகிய நிலைகளிலிருந்து இந்த வாரத்திலே பலன் தருவார். ஆகையினால் சந்திரன் பொறுத்தவரை துவங்கும் போது உங்களுடைய வாரத்தின் துவக்கம் என்பது சந்தோஷ நிலைகளை தரும். ஆனாலும் அந்த சந்தோஷத்துல மனதில் ஏதோ பட்டதையெல்லாம் செய்து சிக்கலிலே ஈடுபட்டு விடக்கூடாது. இந்த ஓசி யோகம் என்று சொல்லக்கூடிய இந்த யோகம் என்பது புதிய விஷயங்களை கற்றுக்கொள்வதற்கு, அதன் மூலமாக தனலாபத்தை பெறுவதற்கான வாய்ப்பை தரும். அது மட்டுமல்லாமல் அரசு அரசு சார்ந்த விஷயங்களிலே எடுக்கக்கூடிய முயற்சிகளிலே மிகப்பெரிய ஒரு லாபத்தை, கைப்பணம் வருவதற்கு அல்லது ஒரு வேலை கிடைப்பதற்கு போன்ற முயற்சிகளிலே வெற்றியை தரக்கூடிய அமைப்பு. ஆனால் சந்திரனானவர் இந்த ஏழாம் இடத்துல இருக்கும்போது குறிப்பாக இந்த வாரத்தை பொறுத்தவரை கேம துரும யோகம் என்று ஒன்று அமைகிறது. இதை பொறுத்தவரை என்னவென்றால் தேவையில்லாமல் உங்களுடைய, அதாவது தெரிந்ததை தெரிந்தது என்று சொல்ல வேண்டும், தெரியாததை தெரியாதது என்று சொல்ல வேண்டும். அப்படி இல்லாமல் தெரிந்தது போன்ற ஒரு விஷயம், ஒரு பிரமை கூட இருக்கலாம், நாம் நினைப்பதுதான் சரி என்று ஏதேனும் சொல்லி சிக்கலிலே மாட்டிக்கொள்ளக்கூடாது. இந்த நிலை என்பது திங்கள் செவ்வாய் புதன் வியாழனிலும் கூட நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். காரணம், உங்களுடைய ராசிக்கு சந்திரன் அஷ்டம நிலைக்கு வருவது. ஆகையினால் பதறாத செய்யக்கூடிய பதறாமல் செய்யக்கூடிய காரியங்கள் தான் சிதறாமல் வெற்றியை தரும். ரிஷபராசி என்பவர்களுக்கு செவ்வாய்க்கிழமை, அதாவது ஐந்து எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பதினொன்று இருபத்தி மூன்று ஏஎம், அதாவது நண்பகல் துவங்கி செவ்வாய்க்கிழமை மதியம் முதல் வியாழக்கிழமை ஏழு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து எட்டு பதினொன்று பி எம் இரவு வரை சந்திராஷ்டமமாக இருக்கிறது. ஆகையினாலே செவ்வாய், புதன், வியாழன் ஆகிய நாட்கள் சந்திராஷ்டமம். இந்த நாட்களிலே சற்று கூடுதல் கவனமாக இருக்கிறது இருப்பது என்பது சிறப்பை தரும். அலட்சியமாக ஏதேனும் ஒன்று செய்வதெல்லாம் தவிர்க்க வேண்டும். ஆனால் பொதுவிலே இந்த வாரத்தில் இல்லத்திலே உங்களுடைய வீட்டிலே சுப நிகழ்ச்சிகளுக்கான வாய்ப்பு இருக்கிறது. மகிழ்ச்சியான உணர்வு உங்களுக்கு ஏற்படக்கூடிய அமைப்பை தருகிறது. சந்திரன் அவர் அஷ்டம நிலைக்கு சென்றாலும் கூட பௌர்ணமி சந்திரனாக பிரகாசம் பெறுவார். அது மட்டுமல்லாமல் இந்த புத ஆதித்யனுடைய அருளை பெறக்கூடிய காரணத்தினால் அந்த சந்திராஷ்டமம் சற்று கவனமாக இருந்தால் போதும், மிகப்பெரிய எந்த விதமான பாதிப்பையும் தருவதற்கான வாய்ப்பே இல்லை என்று கூட சொல்லலாம். இந்த வாரத்தை பொறுத்தவரை அதிக வேலைகள் ஏற்படக்கூடிய அமைப்பு என்பது இருக்கும். அதற்கான ஆற்றலும் உங்களுக்கு இருக்கும். உங்களுக்கு தேவையான எல்லா விஷயத்தையும் முன்கூட்டியே திட்டமிட்டு முடித்துக் கொள்ள வேண்டும். அதாவது ஒரு வேலையை குறித்த நேரத்திற்கு முன்பாக செய்ய வேண்டும் என்ற அந்த நிலையிலே செயல்படும் போது வெற்றி என்பது இருக்கும். உங்களுடைய பிள்ளைகளின் வழியிலே நல்ல இணக்கமான மகிழ்வை தரக்கூடிய, சந்தோஷம் தரக்கூடிய சில அமைப்புகள் ஏற்படும். அவர்களுக்காக சில சந்தோஷமான விழாக்களை ஏற்பாடு செய்வதற்கான வாரமாகவும் இது அமைகிறது. குடும்பத்தில் மகிழ்ச்சி உணர்வு குழந்தைகளின் காரணமாகவும் கூடுதலாக இருக்கும். உங்களுடைய எதிர்பார்ப்புகள் உங்களுக்கு நிறைய, அதாவது அன்பு உங்களிடம் யார் செலுத்துகிறார்களோ, யார் மீது நீங்கள் அன்பு செலுத்துகிறீர்களோ அவர்கள் உங்களுடைய எதிர்பார்ப்புகளை நிறைவேற்றக்கூடிய அமைப்பு என்றால் மகிழ்ச்சி தானே. ஆகையினாலே தொட்டது துலங்கும், கனவுகள் மெய்ப்படக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தும். இந்த வாரத்தை பொறுத்தவரை இரண்டாம் இடத்துல இந்த குரு மற்றும் சுக்கிரன் இணைவு என்பது பல சிறப்புகளை தரும். அதில் ஒன்று தெய்வ காரியங்கள், ஆன்மீக நிலைகளிலே உங்களுக்கு மனமானது லயிக்கும். ஏதேனும் ஒரு சுற்றுலா ஸ்தலம் சென்று வரக்கூடிய மன மனம் என்பது ஒரு சுற்றுலா தலம் சென்று வரலாம் என்று நினைக்கும். ஆனால் ஒரு கோயிலுக்கு சென்று வருவதற்கு, தெய்வ ஸ்தலங்களுக்கு சென்று வருவதற்கான அமைப்பை ஏற்படுத்தும். செவ்வாய் பகவானானவர் உங்களுடைய ராசிக்கு ஐந்தில் இருக்கிறார். ஆகினால பூர்வ சொத்துக்களில உங்களுக்கு வர வேண்டிய சொத்துக்களில ஏதேனும் பிரச்சனை இருக்கிறது என்றால் அந்த விஷயத்துல இந்த வாரத்துல தலையிடாமல் இருப்பது அல்லது அதை பற்றி பேசாமல் இருப்பது நன்மையை தரும். வேலை பளு அதுதான் அதிகமாக இருந்தாலும் கூட எந்த அளவிற்கு நீங்கள் அக்கறையோடு உழைக்கிறீர்களோ, நல்ல திசையிலே பாசிட்டிவ் திங்கிங்கோடு ஒரு விஷயத்தை முடித்தே காட்ட வேண்டும் என்று நல்ல விஷயங்களை எடுத்து செயல்படுகிறீர்களோ அதற்கேற்ப நன்மைகளை தரும். குருமார்களாக இருக்கிறீர்கள், ஆசிரியர்களாக, ஆலோசகர்களாக இருக்கிறீர்கள், ஏதேனும் கன்சல்டன்ட் தொழிலில் இருக்கிறீர்கள் என்றால் இப்போது ஆசிரியர் ஆலோசகர்களுக்கு எல்லாம் நல்ல ஒரு சன்மானம், ஆதாயம், பணப்பயன் கிடைக்கக்கூடிய அமைப்பு ரிஷபராசி என்பவர்களுக்கு இருக்கிறது. ஆகையினால் பதவி உயர்வு, சம்பள உயர்வு போன்ற விஷயங்கள் இருந்தால் அது சார்ந்த விஷயங்களில் ஒரு நல்ல செய்தி வருவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. வாரத்தை பொறுத்தவரை தனலாபம் இருக்கிறது. அதே போல் உடல் நலம் என்றால் உங்களோடு உங்களுடைய தாயார் இருக்கிறார் என்றால் அவருடைய உடல் நலத்தின் மீது சற்று கூடுதல் அக்கறை தேவை. நீண்ட கால முதலீடுகளை இந்த வாரத்திலே நீங்கள் செய்தீர்கள் என்றால், அதுவும் சரியான ஆலோசனையின்படி செய்தீர்கள் என்றால் உங்களுடைய இல்லத்தில் இருப்பவர்களோடு கலந்தாலோசித்து ஒரு முடிவை எடுக்கிறீர்கள் நிதி சார்ந்த விஷயத்தில் என்றால் அது நீண்ட நெடுங்காலத்திற்கு பயனை தரும். மாணவர்களாக இருக்கிறீர்கள் என்றால் யாரோடும் புதிய நட்பு, புதிய உறவை ஏற்படுத்திக் கொள்வது என்பது இந்த வாரத்தில் தவிர்ப்பது நல்லது. புரியாத பாடங்களை கூட ஒன்றுக்கு இரண்டு முறை படித்து அது தொடர்பான சந்தேகங்கள் ஏற்பட்டால் உங்களுக்கு அந்த பாடத்திற்குரிய ஆசிரியர் அல்லது அதிலே வல்லுநராக இருக்கக்கூடிய உங்களுடைய சீனியர்கள் அவர்களிடம் கேட்டு, பெரியோரிடம் கேட்டு ஆலோசனை பெற்று வெற்றி பெறக்கூடிய அமைப்பை தரும். மனக்கவலைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பை இந்த வார கிரகநிலைகள் தருகிறது. ஆனால் அது மிக அளவிலே பாதிக்காது. ஏனென்றால் இந்த பௌர்ணமி நாளன்று நீங்கள் விநாயகரை வழிபடுவது, சந்திரனை வழிபடுவது, சத்யநாராயண பூஜையில ஈடுபடுவது, அது மட்டுமல்லாமல் லக்ஷ்மிக்கான பூஜையை எளிய முறையிலே செய்வது. வரலட்சுமி விரதம் வேறு வருகிறது எட்டு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. ஆகினாலே இந்த நேரத்துல மன அழுத்தம் இல்லாமல் இருப்பதற்கு ஆன்மீக நாட்டம், யோகா தியானம் எல்லாம் சிறப்பை ஏற்படுத்தும். உங்களுடைய உடல் சோர்வு, மன அழுத்தம் இவையெல்லாம் வேலையை பாதிக்காமல் இருக்க வேண்டும். அதனால் அதிலே எப்படி மீண்டு வருவது என்ற ஒரு பொருத்தமான ஒரு நிகழ்வை அல்லது ஒரு பொருத்தமான ஒரு திட்டத்தை நீங்கள் ஏற்படுத்த வேண்டும். சிறு சிறு உடற்பயிற்சிகள் செய்ய வேண்டும். மன அழுத்தம் இல்லாமல் இருக்கக்கூடிய முயற்சி வெற்றியை தரும். ரிஷபராசியில பிறந்து கார்த்திகை இரண்டு மூன்று நான்கு பாதங்களிலே பிறந்திருக்கிறீர்கள் என்றால் அது சூரியனுடைய நட்சத்திரம். ஆகையினால முயற்சிகள் எல்லாம் உங்களுக்கு நிச்சயமாக வெற்றியை தரும். சூரியனும் மூன்றாம் இடத்துல இருக்கிறார். நான்காம் இடத்து அதிபதி மூன்றாம் இடத்துல புதன், அதுவும் அஸ்தங்கத புதனோடு இருக்கிறார். நிறைந்த செல்வத்தை தரக்கூடிய மறைந்த புதனோடு இணைந்திருக்கும் போது நிச்சயமாக உங்களுக்கு வெற்றி இருக்கும். கைப்பணம் உயரும், நெருக்கடிகள் எல்லாம் தீரும். வியாபாரம் தொழிலில் வெற்றி என்பது இருக்கும். இருந்தாலும் கூட நிலம் சார்ந்த விஷயங்களிலே சற்று கவனம், பேச்சிலே கவனம். ரோகிணி நட்சத்திரத்துக்காரர்கள் குரு பகவானுடைய அருள் கடாட்சம் உங்களுக்கு இருக்கிறது. வம்பு வழக்கு இருந்தால் வெற்றி நிச்சயம். மிருகசிரிடம் ஒன்று இரண்டு பாதங்களிலே பிறந்திருப்பவர்களுக்கு உங்களுக்கு மிருகசிரிடம் செவ்வாயினுடைய நட்சத்திரம். ஆகையினால் சற்று வம்பு வழக்குகளிலிருந்து விலகி இருப்பது நல்லது. இருந்தாலும் குரு பார்க்க கோடி நன்மை என்று குரு பார்க்கக்கூடிய இடங்களிலே அற்புதம் என்பது இருக்கு. இஷ்ட தெய்வ குலதெய்வ வழிபாடோடு இந்த வாரத்தில் ஆறு மற்றும் ஆறு மற்றும் ஏழாம் தேதி துர்க்கை அம்மனுக்கான வழிபாடு, நெய்தீப வழிபாடு ஏற்றத்தை தரும். எனது அன்பு நேயர்களே, இந்த விஸ்வாவசு வருடம் ஆடி பத்தொன்பது திங்கட்கிழமை, அதாவது ஆகஸ்ட் நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திங்கட்கிழமை என்று பதினொன்று நாற்பத்தி இரண்டு ஏஎம் வரை தசமி, அதன் பின்னர் ஏகாதசி திதி. அனுஷ நட்சத்திரம் ஒன்பது பன்னிரண்டு ஏஎம் வரை, பிறகு கேட்டை. திங்கட்கிழமை ஆகஸ்ட் நாலு நாள் முழுவதும் சித்தயோகம். அனுஷம். இந்த அனுஷ நட்சத்திரத்து நாட்களிலே ஏற்படக்கூடிய நட்பு உயர்வு தரும். நல்ல விஷயங்களை மற்றவர்களுக்கு நீங்கள் சொல்வதன் மூலமாக, நல்ல விஷயங்களை கேட்பது மூலமாக அற்புதங்கள் நிகழும். ஆகினாலே கூடிய அளவிலே இந்த நாளிலே நல்லதை நினைத்து நல்லதை செய்வது வெற்றிக்கான வழிகளை தரும். அடுத்தது ஆடி இருபது செவ்வாய்க்கிழமை.
ஆகஸ்ட் ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திதி ஒன்று பன்னிரெண்டு பி எம் வரை ஏகாதசி திதி, பின்னர் துவாதசி. கேட்டை நட்சத்திரம் பதினொன்று இருபத்தி இரண்டு ஏ எம் வரை, பிறகு மூலம். ஆகையினாலே பதினொன்று இருபத்தி இரண்டு வரை மரண யோகம், அதன் பின்னர் சித்த யோகமாக அமைகிறது. கருநாள் தன்ய நாள். தெய்வ வழிபாடு செய்வது, தான தர்மங்கள் செய்வது இவையெல்லாம் சிறப்பை ஏற்படுத்தும். புத்திரதா ஏகாதசி, குழந்தை வரத்திற்காக இந்த நாளிலே விரதம் இருந்து பெருமாள் வழிபாடு, பெருமாளிற்கு துளசி மாலை சாற்றி வழிபாடு செய்வது நன்மைகள் தரும். வைத்திருதி சிரார்த்தம், தில தர்ப்பணம், திலஹோமம் செய்வதற்கு ஏற்ற நாள். அடுத்தது புதன்கிழமை. புதன்கிழமை ஆடி இருபத்தி ஒன்று ஆகஸ்ட் ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இரண்டு எட்டு பி எம் வரை துவாதசி திதி, அதன் பின்னர் திரையோதசி திதி. பன்னிரெண்டு ஐம்பத்தி ஒன்பது பி எம் வரை மூலம் நட்சத்திரம், அதன் பிறகு பூராடம் நட்சத்திரம். வைத்திருதி நாம யோகம் பன்னிரெண்டு ஐம்பத்தி ஒன்பது வரை மரண யோகம். ஆகையினாலே சுபகாரியங்களை இந்த நாளிலே புதன்கிழமை என்று தவிர்ப்பது நல்லது. பிரதோஷம் மாலை வேளையிலே உங்கள் இல்லங்களுக்கு அருகிலே சிவாலயங்கள் இருந்தால் அங்கு சென்று நந்திக்கான வழிபாடு, நந்திக்கான அபிஷேகங்கள், ஆராதனை இவற்றையெல்லாம் பார்ப்பது அருள் வரக்கூடிய அமைப்பை தரும். இந்த புதன்கிழமை முதல் முனிவர்கள் எல்லாம் அல்லது சிலர் தொடர்ந்து விரதங்களில் இருப்பார்கள். அவர்கள் தயிர் சாப்பிடக்கூடாது. இந்த நாள் முதல் தயிர் சாப்பிட மாட்டார்கள் ஒரு மாதத்திற்கு. பெருமாளிற்கு புதன்கிழமை என்று வனமாலை சாற்றி வழிபாடு செய்வது ஏற்றத்தை தரும். இந்த வனமாலை என்பது என்னவென்று பார்ப்போம். அதன் முன்பு பெருமாளுக்கு இந்த வனமாலி கதி சாரங்கி சங்கி சக்ரி சனந்தகி ஸ்ரீமன் நாராயணோ விஷ்ணுர் வாசுதேவோ பிரசக்து என்று ஸ்ரீமன் நாராயணன் புகழ் பாடும் ஸ்லோகத்திலும் கூட வனமாலி கதி சாரங்கி வனமாலி என்று வனமாலையை அணிந்திருக்கக்கூடியவனே என்று சொல்வார்கள். இந்த வனமாலை என்பது வேறொன்றுமல்ல, பெருமாளுக்கு மாலை சூட்டும் போது ஐந்து விதமான பூக்கள், அதுல ஒன்று துளசி இலைகளையும் பூக்களாகவே எடுத்துக்கொண்டு துளசி, மல்லி, குண்டு மல்லி, பவளமல்லி, தாமரை, மந்தாரை இவையெல்லாம் இணைத்து இதுதான் இந்த ஐந்து பூக்களை வைத்து தொடுக்கக்கூடிய மாலைதான். அதை அணிவிப்பதுதான் வனமாலை அணிவிப்பது. இது வனமாலையை அணிவித்து பெருமாளையை வணங்கும் போது எந்த தடையும் நீங்கக்கூடிய அற்புதத்தை தரும் புதன்கிழமை என்று. அடுத்தது வியாழக்கிழமை ஆடி இருபத்தி இரண்டு ஆகஸ்ட் ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இரண்டு இருபத்தி எட்டு பி எம் வரை திரையோதசி, பின்னர் சதுர்த்தசி. பூராடம் நட்சத்திரம் இரண்டு ஒன்று பி எம் வரை, அதன் பிறகு உத்திராடம். நாள் முழுவதும் வியாழக்கிழமை சித்த யோகம். வியாழக்கிழமை இன்று மாத ஸ்மார்த்த நரசிம்ம சதுர்த்தசி. ருண விமோசன ஸ்தோத்திரம் பாராயணம் செய்யும் போது நன்மை தரும். அடுத்தது வெள்ளிக்கிழமை ஆடி இருபத்தி மூன்று எட்டு ஆகஸ்ட் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இரண்டு பன்னிரண்டு பி எம் வரை சதுர்தசி, அதன் பின்னர் பௌர்ணமி.
உத்திராடம் நட்சத்திரம் இரண்டு இருபத்தி எட்டு பி எம் வரை, பிறகு திருவோணம். இரண்டு இருபத்தி எட்டு பி எம் வரை சித்த யோகம், அதன் பின் மரண யோகம். இந்த நாள் ஒரு சுப நாளாக அமைகிறது. தேவையான எல்லா நல்ல காரியங்களும் செய்யலாம். இந்த நாள் பௌர்ணமி பூஜைக்கு ஏற்ற நாள். மாலை வேளையில சத்யநாராயண பூஜை நடக்கக்கூடிய இடங்களிலே சென்று கலந்து கொள்வது என்பது சிறப்பை ஏற்படுத்தும். பதினாறு பேரும் பெற்று சிறப்பாக வாழ விரதங்கள். அது மட்டுமல்ல, கலசம், படம், துளசி மாடம் இவற்றை அலங்கரித்து வரலட்சுமி விரதம் செய்யக்கூடிய அற்புத நாளாக இந்த நாள் அமைகிறது. வரலட்சுமி விரதம் மற்றும் சத்யநாராயண விரதம், இந்த இரண்டு விரதங்கள் தான் தெய்வங்கள் தெய்வங்களுக்காக சொன்னது, மக்களுக்காக ஏற்ற ஒரு விரதமாக அமைகிறது. மற்றவையெல்லாம் ரிஷிமுனிகள் சொன்ன விரதமாக அமையும். நாரத பெருமாள் சொன்னது சத்யநாராயண விரதம், சிவன் சொன்னது பார்வதிக்கு இந்த வரலட்சுமி விரதம். இந்த நாள் ஹயக்ரீவர் உற்பத்தி தினம். ஹயக்ரீவருக்கு ஏலக்காய் மாலை அணிவித்து அருள் பெறுங்கள். நல்ல கல்வி, நல்ல செல்வம் வருவதற்கு சிறப்பு ஏற்படுவதற்கான நாள். மேலும் இந்த வெள்ளிக்கிழமை மாத நரசிம்ம சதுர்த்தசி. அடுத்தது சனிக்கிழமை ஆடி இருபத்தி நான்கு ஒன்பது ஆகஸ்ட் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஒரு மணி இருபத்தி நான்கு பி எம் வரை பௌர்ணமி, அதன் பின்னர் பிரதமை. திருவோண நட்சத்திரம் இரண்டு இருபத்தி மூன்று பி எம் வரை, அதன் பிறகு அவிட்டம் நட்சத்திரம். இந்த நாளிலே ஆவணி மாதம் அவிட்டம் நட்சத்திரம் ஆகையினாலே ஆவணி அவிட்டம் பூநூல் மாற்றக்கூடிய நாளாக அமைகிறது. ரிக் யஜுர்வேத உபாகர்மா நாள். சனிக்கிழமை ஆன என்று சர்ப்ப பலி என்று போட்டிருக்கும் பஞ்சாங்கத்திலே. சர்ப்ப பலி என்பது இந்த நவகிரகங்களிலே ராகு கேதுக்கான பரிகாரங்கள் செய்ய பாம்புகளுக்கான பூஜை சடங்குகள் செய்வதற்கு ஏற்ற நாள். பாம்பு கோயில்கள் அல்லது நாக தோஷ நிவர்த்திக்காக கோயில்களுக்கு சென்று சர்ப்ப பலி என்ற பூஜையை செய்வார்கள். இது நாகதோஷத்தை போக்கும் என்று நம்பப்படுகிறது. அது மட்டுமல்லாமல் அந்த நம்பிக்கை கை கொடுக்கவும் செய்கிறது. கேரளாவிலே அஷ்ட நாகங்களுக்கும் நாக தேவதைகளுக்கும் பூஜை செய்யக்கூடிய நாள் இன்று. ஸ்ரவண விரதம். ஸ்ரவண விரதம் இருப்பவர்களுக்கு பெருமாள் வழிபாடு மிகப்பெரிய ஏற்றத்தை தரும். அடுத்து விஸ்வாவசு வருடம் ஆடி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமையாக அமைவது பத்து ஆகஸ்ட் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. திதி பன்னிரெண்டு பத்து பி எம் வரை பிரதமை, அதன் பின்னர் திதியை. அவிட்டம் நட்சத்திரம் ஒன்று ஐம்பத்தி ரெண்டு பி எம் வரை, பிறகு சதயம். மதியம் ஒன்று ஐம்பத்தி ரெண்டு பி எம் வரை மரண யோகம். இந்த நாள் இஷ்டி என்று பஞ்சாங்கத்திலே போட்டிருக்கும். இஷ்ட தெய்வ குலதெய்வ வழிபாட்டிற்கு ஏற்ற நாள். ஸ்ரவண பகுலம், காயத்ரி ஜபம். பெரும்பாலும் பௌர்ணமிக்கு அடுத்த நாள் இந்த காயத்ரி ஜபம் பாராயணம் செய்வதன் மூலமாக நாம் அளவற்ற அருளை பெறக்கூடிய அமைப்பை பெறுகிறோம். அசூன்ய சயன விரதம். இந்த நாளில இந்த அசூன்ய சயன விரதம் இருந்து பெருமாளுக்கான வழிபாடு எல்லாம் செய்வது என்பது நிம்மதியான தூக்கம் மற்றும் நிறைவான வாழ்க்கையை தரக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தும். ஆவணி மாதத்திலே வரக்கூடிய இந்த கிருஷ்ணபட்ச திதியை நாளிலே இது கடைபிடிக்கப்படுகிறது. இது அற்புதமாக நிம்மதியான உறக்கம். ஏனென்றால் அது ஒரு முக்கியமான விஷயம். எட்டு அல்லது ஒன்பது மணி நேரம் உறக்கம் என்பது தேவை ஒரு மனிதனுக்கு. அது இல்லை என்றால் பல நோய்கள் வரும், பல பிரச்சனைகள் வரும், மன நிம்மதி இல்லாமல் போகும் என்று சொல்வார்கள். அதனால் அசூன்ய சயன விரதம் கடைபிடிப்பது நன்று. இதன் காரணமாக இல்லத்தில இல்லறத்திலும் நல்லறம் சுபத்துவம் கூடும், நிம்மதி மகிழ்ச்சி இருக்கும், சயன தோஷங்கள் விலகும். எனது அன்பு நேயர்களே, இந்த பதிவு பயனுள்ளதாக இருக்கிறது என்றால் லைக் செய்யுங்கள், உங்களுடைய மேலான கருத்துக்களை கமெண்டிலே தெரிவியுங்கள், தொடர்ந்து இணைந்திருங்கள். சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டன் அழுத்தி தொடர்ந்து இணைந்து ஆதரவு தர அன்போடு வேண்டுகிறேன். நன்றி.